தமிழ்நாட்டுல இருக்கிற rajya sabha mp சீட்ஸ்ல ஒரு ஆறு சீட் வந்து வேக்கண்ட் ஆக போகுது. ஜூன் பத்தொன்பதாம் தேதி அதுக்கு எலெக்ஷன்ஸும் அறிவிச்சிட்டாங்க. பொதுவாகவே ராஜ்யசபா எலெக்ஷன்னா ரொம்ப பெருசா ஒரு கவனம்லாம் இருக்காது. ஆனா இந்த தடவை இந்த rajya sabha election அப்படிங்கிறது எல்லாராலையுமே ரொம்ப கவனிக்கப்படுற ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நெருங்குறதுனால கூட இது ஒரு விஷயமா இருக்கலாம். டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட பெருசா ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தெரியல. கம்ஃபர்டபுளாவே இந்த நாலு சீட்டையும் அவங்க வந்து பிரிச்சு கொடுத்துருவாங்க. யார் யார் கேண்டிடேட் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியவும் செய்யுது. ஆனா ஏடிஎம்கே தான் அவங்களோட சீட்ஸை யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது, குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களோட பொலிட்டிக்கல் கேம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத டிசைட் பண்ற மாதிரி இந்த சீட் அலோகேஷன் இருக்குமா அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ ஏடிஎம்கே இதை எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க சார்?
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி எலெக்ஷன் இயருக்கு முன்னாடி நடக்கிற ஒரு மாநிலங்களவை தேர்தல் அப்படிங்கிறதுனால நிச்சயமா இதுல ஒரு அரசியல் கணக்கு இருக்கும். திமுகவுக்கு நீங்க வெளிப்படையா சொன்ன மாதிரி இந்த நான்கு இடங்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு இடம் கூட்டணி கட்சிக்கு கொடுக்குறாங்க. மீதம் இருக்கிற மூணு இடத்துல கட்சிக்குள்ள வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதாவது தொழிற்சங்கத்துக்கு ஒரு சீட் கொடுப்பாங்க, வழக்கறிஞர் அணிக்கு ஒரு சீட் கொடுப்பாங்க, சிறுபான்மையினர் பிரிவை சேர்ந்த ஒருத்தருக்கு, அந்த மாதிரி வந்து அவங்க காலம் காலமாக ஒரு மரபுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி கொடுத்துட்டே வருவாங்க. அந்த அடிப்படையில இப்போ இருக்கிறவங்கள ஒருத்தர் வந்து தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர் வெளியில போறதுனால இன்னொருத்தவர் வந்து தொழிற்சங்கத்துல இருந்து உள்ள வர வாய்ப்பு இருக்கு. என்ஆர்ஐ சாரி வில்சன் வில்சனை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்க போறாங்க இன்னும் சிக்ஸ் இயர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து திமுகவினுடைய சட்டத்துறையில ஒரு ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு அட்வொகேட்டா இருக்காரு. லீகல் விங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்றதுனால அவங்கள ஒரு அவங்களுக்கான ஒரு உரிய மரியாதை கொடுக்குற விதமா அவருக்கும் கொடுக்க போறாங்க. இன்னொரு இடம் வந்து வைகோவுக்கு திருப்பி வேணும்னு அவர் கேட்டிருக்கிறதா சொல்றாங்க. வெளிப்படையா எங்கேயும் இல்லை, பட் ஆனா அவங்க கேட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா வைகோவுக்கு மறுபடியும் வாய்ப்பு திமுக கொடுக்குமான்றது ஒரு பெரிய கேள்விதான். அந்த இடத்துல இன்னைக்கு மதிமுக இல்லை. வைகோங்கிற ஒரு தனி நபர் மீது, ஒரு அரசியல் தலைவர் மீது திமுக தலைமைக்கு இருந்த மரியாதையின் காரணமாக கொடுக்கப்பட்ட இடம் தான் அது. ஸோ அவருக்கு மீண்டும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அது தவிர்த்து இளைஞர்கள் யாருக்காவது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பரவாயில்ல பேசப்படுது. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு வரணும் அப்படின்னா அதிமுகல கண்டிப்பா வந்து ஒரு தேர்தல் கணக்கு இருக்கு. ஆனா இது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா ஆஹ் தேமுதிக தான் அதுல ரொம்ப அவங்க ரொம்ப கீனா இருக்காங்க. எப்படியாவது இந்த ராஜ்யசபா வாங்கணும். அவங்க வந்து கடந்த சில தேர்தல்களாகவே பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ல அந்த தேர்தலில் எத்தனை இடங்கள் அப்படிங்கிறத விட ராஜ்யசபா சீட் தருவீங்களா, ராஜ்யசபா சீட் தருவீங்களான்னு கேட்டுதான் கூட்டணி ஒப்பந்தமே கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைக்கலாம்னு முயற்சி பண்ணி அப்படி அமைக்கவே முடியல. அவங்களோட கூட்டணிக்கு வந்த ஒரு அளவுக்கு பெரிய கட்சி அப்படின்னா தேமுதிக மட்டும்தான். அது இல்லாம எஸ்டிபிஐ வந்திருந்தாங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா இந்த ராஜ்யசபா சீட்டை அவங்க டிமாண்ட் வச்சு பாத்துக்கலாங்க பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கையெழுத்து போட வச்சுட்டாங்க. தேமுதிகவும் அப்ப வேற வழி இல்லாம அதுக்கு அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைக்கு தேமுதிகக்கு அந்த இடத்த கொடுக்கணுன்ற கட்டாயம் பெருசா ஒன்றும் அதிமுகக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்போ ஒருவேளை சரி நம்ம தரலன்னு சொன்னா இவங்க நாளைக்கே திமுக கூட்டணிக்கு போயிட போறாங்களா, அப்படியே போனாலும் அங்க கொடுத்துட போறாங்களா இல்லைன்னு சொல்லும் போது எப்படியும் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இது மட்டும்தான். விஜயோடு போறதை விட அதிமுகவுக்கு வரலான்னு அவங்க வந்துருவாங்க, அப்புறம் பாத்துக்கலாங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோட ஐடியா. ஸோ தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இதுதான்.
இதுல அதிமுகவுடைய பார்வை என்னன்னு சொன்னேன். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கண்டிப்பா இது வேணும். ஏன்னா அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு இப்ப விஜய பிரபாகரனை கட்சியினுடைய இளைஞரணி செயலாளராக கொண்டு வந்திருக்காங்க. இந்த நேரத்துல சுதிஷோ அல்லது விஜய பிரபாகரனோ இல்ல premalatha vijayakanthோ ராஜ்யசபா வாங்கிட்டு உள்ள போனாங்க அப்படின்னா தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரும் அது. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு அந்த காலகட்டத்துல எம்எல்ஏக்கள் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் தொடர் தோல்விகள் தான், வெற்றியை சுவைக்கவே முடியல அவங்களால. அப்போ இந்த இடம் வேணும் அப்படிங்கறது ரொம்ப உறுதியா இருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா எப்பவுமே அவங்க அவசரப்பட்டு ஏதாவது ஒரு கருத்து சொல்லிடுவாங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் அப்படியே பொறுமையா இருக்காங்க. நம்ம கடைசி நேரத்தை வரையும் வெயிட் பண்ணுவோம், ஏதாவது ஒன்று பேசி வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ்ல இருக்காங்க. சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் நம்ம கேட்கும்போது கூட எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா அதிமுக அப்படி ஒரு ஐடியாவே இல்லைன்னு சொல்றாங்க. பார்க்கலாம் என்ன ஆகுது.
பாமக வந்து டாக்டர் ராமதாஸ் ஃபேமிலியில இருந்து ஒருத்தங்க பவர்ல இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்களா? அந்த ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னொரு பக்கம் பாமகக்குள்ள கொஞ்சம் உட்கட்சி பூசல் நிறைய நடந்துட்டே இருக்கு. ரொம்ப ஓப்பனா வெளிப்படையாவே மேடைகள் எல்லாம் அதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அன்புமணி அவர்கள் வந்து நாங்க இல்ல இந்த ராஜ்யசபா எலெக்ஷன்ல நாங்க பெருசா கண்டெஸ்ட் பண்ணல, நாங்க டுவெண்ட்டி சிக்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னு எடுத்தா கூட டாக்டர் ராமதாஸ் அதை எப்படி அப்ரோச் பண்ணுவாரு? குறிப்பா முகுந்தனை வந்து இப்போ அவரை நிறைய ப்ரமோட் பண்றதை பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட் வேணும் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் ப்ரிஃபர் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குல்ல சார்?
பாமகவை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி கட்சியில அந்த கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, வெளிப்படையாவே தெரியும். அன்புமணியே ஒரு மேடையிலேயே சொல்லிட்டார், நான் என்ன தப்பு பண்ணேன், ரெண்டு மாசமா எனக்கு தூக்கமே இல்லை, மன உளைச்சலா இருக்கு அப்படின்லாம் பேசினாரு. ஆனா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ராமதாஸ் தினமும் அந்த கட்சியினுடைய சார்பு அணிகளை அழைத்து ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. அதுக்கு அன்புமணி எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கிறது இல்லை. அதாவது அன்புமணியோடையும் கட்சிக்காரங்க நெருக்கமா இருக்காங்க, கட்சி நிறுவனருங்கிறதுனால அவர் அழைக்கும் போது அங்கேயும் போறாங்க. இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இந்த முகுந்தன் விஷயம் இருக்கு இல்லையா, முகுந்தனை வந்து கட்சியில இளைஞர் அணிக்குள்ள கொண்டு வரணுங்கிறது டாக்டர் ராமதாசனுடைய முயற்சியா இருக்கு. அதற்கு வந்து அன்புமணி எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் கட்சியில நீண்ட காலமா இருக்கிற யாராவது ஒருத்தர் கொடுக்கலாம், குடும்பத்துல இருந்தே இன்னொருத்தர் அப்படின்னா அது தொண்டர்களை வந்து டிமோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்றாங்க. ஆனால் ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இந்த மாநிலங்களவை தேர்தலை மையப்படுத்தி ராமதாஸ் ஏதாவது காய்களை நகர்த்துவாரா அப்படின்னு கேட்கும்போது பொதுவா யோசிச்சு பார்த்தா அப்படி பண்ண மாட்டாரு அப்படின்னு தான் தோணுது. ஆனா அவர் அப்படி ஒரு முடிவை எடுத்தாரு அப்படின்னா அது பாமகல மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். anbumani ramadoss வந்து வெளிப்படையாவே பேச ஆரம்பிப்பார். ஏன்னா கட்சி வந்து அவருக்கு பின்னாடி தான் இருக்குன்னு சொல்றாங்க. பெரும்பாலான நிர்வாகிகளா இருக்கட்டும், மாவட்ட செயலாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே அவருக்கு பின்னாடி தான் இருக்காங்க. அதனால டாக்டர் ராமதாஸுக்கும் அது தெரியும். அங்க போற எல்லாருமே வந்து அன்புமணி கிட்ட சொல்லிட்டு தான் வராங்க, ஐயா கூப்பிடுறாங்கன்னே நாங்க போட்டோம்னா போங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவர் சொல்லி அனுப்புறாரு, அந்த அடிப்படையில தான் நாங்க போறோம்னு சொல்றாங்க. ஏன்னா அங்க போறவங்க கிட்ட நம்ம கேட்கும் போது எப்படிங்கன்னு கேட்டா எங்களுக்கு எதுவும் இல்லைங்க, பிரச்சனை எல்லாம் கிடையாது, எங்களுக்கு வந்து ஐயாவும் ஒண்ணுதான் சின்னையாவும் ஒண்ணுதான், நாங்க இங்க ஐயா கூப்பிட்டாலும் சின்னையாட்ட சொல்லிட்டு தான் போறோம், அவர் தான் எங்களுக்கு தலைவர், அதுல எல்லாம் சந்தேகமே இல்லை, ஆஹ் டாக்டர் ஐயா வந்து எங்களுக்கு வந்து வழிகாட்டி தான், தலைவர்னா anbumani ramadoss தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனால ஒருவேளை ராமதாஸ் அப்படி ஏதாவது முயற்சி பண்ணாரு அப்படின்னா anbumani ramadoss வந்து அப்ப கண்டிப்பா கட்சி என் பின்னாடி தான் இருக்கு, நான் எடுக்கிறதா முடிவு அப்படிங்கிற எக்ஸ்ட்ரீமுக்கு போவாரு. அந்த அளவுக்கு போறதுக்கு அவங்க விடுவாங்களான்னு தெரியல. பட் அப்படி ஒரு முடிவு எடுத்தாருன்னா அது பாமகல பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும்ன்றதுதான் உண்மை.
இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த ராஜ்யசபாவை வந்து பாமக புறக்கணிச்சிடுறாங்க, சீட் எதுவும் வாங்கல அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அன்புமணி ராமதாசும் எம்எல்ஏ கேண்டிடேட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சௌமியா அன்புமணி ராமதாசும் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு போட்டி போடுறாங்க. வேற வேற தொகுதியா இருந்தாலும் கூட எப்படி ஒர்க் பண்ணுவாங்க? இல்ல அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சீட் அலோகேஷன் கிடைக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு சீட் எடுத்துக்கிறாங்க, மத்தவங்களுக்கு தான் மீச நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம் அப்படிங்கும்போது கட்சிக்குள்ள அது எந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணும் அப்படிங்கறதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ராஜ்யசபா சீட்டை அவங்க விடுவாங்களா அப்படிங்கிற கொஸ்டினும் இருக்கு.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி ராஜ்யசபா சீட் எப்பவுமே அவங்க வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்க தான் இது வரைக்கும்.
ம்.
ஆனா இந்த தேர்தல்ல, இப்போ வர இந்த மாநிலங்களவை தேர்தல்ல ஏன் பாமக இல்ல ராம் அன்புமணி வந்து வேணாம்னு நினைக்கிறாங்கன்னா, ஒண்ணு அவருக்கு இருபத்தாறு எலெக்ஷன் மனசுல இருக்கு, நம்ம வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல இன்வால்வ் ஆகணும்னு நினைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு முறை தான் அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தும் போது பெண்ணாகரம் தொகுதியில போட்டிடுறாரு. ஆனா வெற்றி பெற முடியல. அதன் பிறகு மறுபடியும் அவர் வந்து டெல்லி அரசியலுக்கு போயிடுறாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிக்கிறாரு, தருமபுரியில வெற்றி பெற முடியல. அதனை தொடர்ந்து ராஜ்யசபா கொடுக்குறாங்க அதிமுக. அதுலதான் அவர் வந்து டெல்லி அரசியலுக்குள்ள போறாரு. இப்ப நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா anbumani ramadoss போட்டியிடவே இல்லை தேர்தலில். Even first set of list வந்தப்ப சௌமியா அன்புமணி பேரே இல்லை. பாமகவினுடைய தருமபுரி மாவட்ட செயலாளர் பேர் தான் அதுல இருந்துச்சு. ஆனா அவர் வந்து அங்க பாப்புலரா இல்ல, இது வந்து ஈஸியா ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதி, ஸோ வேற யாராவது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது சௌமியா அன்புமணி வந்து இரண்டாம் கட்டமா தான் ரீப்ளேஸ் பண்ணி தான் அவங்க உள்ள வராங்க.
ம்.
ஸோ அப்படின்னு சொல்லும் போது இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அன்புமணி மட்டும்தான் இருப்பார் களத்துல.
ஓகே.
ஆஹ் சௌமியா அன்புமணியோ அல்லது குடும்பத்தை சேர்ந்த வேற யாருமே வந்து வேட்பாளர்களா உள்ள வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இன்னொரு விஷயம், ஏன் அவங்க இதை அவாய்ட் பண்றாங்க அப்படிங்கிறது காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க மாநிலங்களவை தேர்தலில் எங்களுக்கு இந்த சீட் வேணும்னு அதிமுகவோட போனீங்க அப்படின்னா நீங்க ஒரு பெரிய பார்கெனிங் பவரை வந்து லூஸ் பண்ற மாதிரி ஆயிடும்.
ம்.
இது வந்து ஒரு சீட்டு தான். இந்த சீட்டுக்காக நீங்க இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நடக்க போற தேர்தலில் இப்பவே அவங்க போய் சரண்டர் ஆனாங்கன்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் கதவுகள் எல்லாமே அவங்களே மூடிக்கிட்ட மாதிரி ஆயிரும். ஏன்னா இப்போ தாவேக்கான ஒரு புது கட்சி இருக்கு, திமுக கூட்டணி இப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது. தேர்தல் நெருங்க நெருங்க களத்தின் சூழல் எல்லாம் பொறுத்து நம்ம வந்து அதிகமான இடங்களை வாங்கணும், பவர்ஃபுல்லான பார்ட்டியா இருக்கணும்னு அவங்க பிளான் பண்ணுவாங்க. அதனால ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஒரு இடம் போனா போகுது. நமக்கு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களை வாங்கணும். ஒருவேளை அவங்க இடம் பெறுகிற கூட்டணி ஆட்சி அமைக்கிற பட்சத்தில் அதுல பங்கு கேட்கணும் அப்படிங்கிறது அவங்க ஐடியா. இப்ப அவங்க அந்த ஐடியால தான் இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலா கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் விசிகா தான் ஆட்சியில் பங்குங்கிறத ரொம்ப தீவிரமா பேசினாங்க. இப்ப ரொம்ப அழுத்தமா அந்த இதுல இருக்கிறது யாருன்னா பாமக தான். நாங்க இங்க கான்ட்ரிபியூட் பண்றோம், பண்ணிட்டு ரெண்டு இடங்களோ மூன்று இடங்களோ எத்தனை அமைச்சர் பதவியோ, பட் நாங்க வந்து அமைச்சரவையில் இடம்பெறணுங்கிற ஒரு பிளானோட அவங்க செயல்படுறாங்க. அதனால கண்டிப்பா ராஜ்யசபா தேர்தல் என்பது அன்புமணிக்கு பெருசு இல்லை.
ஆஹ் உங்களுடைய கேள்வியில இன்னொரு அதுக்கான பதிலையும் நான் சொல்லிடுறேன். சௌமியா அன்புமணி அப்படின்னு வரும்போது சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கான பிளான் எதுவும் இல்லைன்னு தான் சொல்றாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்ததா வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, ஒருவேளை எம்எல்ஏ ஆயிட்டார் அன்புமணி அப்படின்னா அவர் ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல கண்டினியூ பண்ணுவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பாமகவுக்கான டெல்லி முகமா சௌமியா அன்புமணி இருக்க வாய்ப்பு இருக்கு.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதே மாதிரி ஒரு சினாரியோ பார்த்தோம். ஓபிஎஸ் இபிஎஸ்னு ரெண்டு அணிகளா பிரிஞ்சிருந்தாங்க. அங்க உட்கட்சி பூசல் இருக்குன்னு ஒரு புகைச்சலா நியூஸ் வந்துட்டே இருந்தது. ஆனா இந்த ராஜ்யசபாக்கு ரெண்டு சீட் இருக்கு அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓபிஎஸ் தரப்புல இருந்து ரெண்டு கேண்டிடேட் வரணும்னு அவரும், இபிஎஸ் இல்ல என்னோட ஆதரவாளர்கள் ரெண்டு பேர் வரணும் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் ஆரம்பிச்சது. ரெண்டு பேருமே அவங்கவுங்க ஆதரவாளர்கள் ஒருத்தரை கூட நிப்பாட்டி இருக்கலாம், ஆனா ரெண்டு சீட்டும் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பிரச்சனை வந்தது. அது வரைக்கும் மறைமுகமா உட்கட்சி பூசலா இருந்த விஷயம் ரொம்ப பப்ளிக்கு ஓப்பனா தெரிய ஆரம்பிச்சது. அந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சுதான் ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சியில இருந்து நீக்கிற நடவடிக்கையும் எடுத்தது. இப்பவும் அதே மே ஜூன் டைம்ல தான் அவங்களுக்கு அதிமுகக்கு இந்த ரெண்டு சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. சோ கேண்டிடேட்ஸை சூஸ் பண்றது இல்ல இந்த சீட்டை அலோகேட் பண்றதை எடப்பாடி பழனிசாமி எப்படி அப்ரோச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
நீங்க சொன்ன மாதிரி கடந்த முறை தர்மர் ஓபிஎஸ் ஆதரவாளர், அவர் ராஜ்யசபா எம்பி ஆகும்போது இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. அப்போ வந்து கட்சிக்கு உள்ள பிரச்சனை இருந்தது. இப்ப கட்சிக்கு உள்ள அப்படியான ஒரு நெருக்கடி இல்லை. அவங்களுக்கு வெளியில இருந்து தேமுதிக மட்டும் கொஞ்சம் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. தரலனாலும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரியும். ஸோ அந்த பிரச்சனை இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி என் எப்படியான ஒரு முடிவை எடுப்பாரு அப்படிங்கிறது அவங்க கட்சிக்காரங்க கிட்ட ஒரு ஒரு கருத்து இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, தொண்டர்களுக்கு நம்பிக்கை குடிக்க கொடுக்கக்கூடிய வகையில. ஏன்னா நீங்க கடந்த காலங்கள்னு பார்க்கும்போது சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வருது. அப்போ அவங்களோட ஸ்ட்ரென்த் அதிகம். இந்த அசம்பிளியில தான் அவங்க ரெடியூஸ் ஆகுறாங்க. போன அசம்பிளியில அவங்களோட ஸ்ட்ரென்த் அதிகம்ன்றதுனால அவங்களுக்கான உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகமா இருந்துச்சு. அப்ப நடந்த தேர்தலில் கே பி முனுசாமிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் அவர் வந்து வாய்ப்பு கொடுத்தார். ரெண்டு பேருமே ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டாங்க, சீனியர் மோஸ்ட் லீடர்ஸ் ஏடிஎம்கேல. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் சட்டமன்ற தேர்தலையும் வாய்ப்பு. ஒரத்தநாட்டுல வந்து வைத்தியலிங்கமும் கிருஷ்ணகிரியில கே பி முனுசாமியும் போட்டியிட்டு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகுறாங்க. ரெண்டு பேரும் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனதுமே ராஜ்யசபா பதவியை ராஜினாமா பண்றாங்க. அதுக்கடுத்து இங்க ஆட்சி மாற்றம் வருது, அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறையுது. ஸோ அவங்களுக்கான நம்பர்ஸும் குறையுது. அதுவே தொண்டர்களுக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்துச்சு. அம்மா இருக்கும்போது இப்படி பண்ணுவாங்களா, எதுக்கு ஒருத்தருக்கே நீங்க திரும்ப திரும்ப வாய்ப்பு கொடுக்குறீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் வாய்ப்பு கொடுத்தீங்க, ராஜ்யசபா வந்தாலும் அவங்களுக்கே கொடுத்தீங்க, சட்டமன்ற தேர்தலையும் அவங்களுக்கே கொடுத்தீங்கன்னா அப்ப தொண்டர்கள் மத்தவங்க எல்லாம் எப்ப மேல வர்றது? ஒரு சாதாரண தொண்டனும் மேல வர முடியுன்றதுன்னு அதிமுக. நீங்க ஒரு ஒரு குடும்பத்து கட்டுப்பாட்டில் இருக்க கட்சியை எதிர்க்கிறீங்கன்னா நீங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு நீங்களே டிசைட் பண்றது சரியான்ற ஒரு கோபம் வந்து பல பேருக்கு அங்க இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இப்ப சரி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அது ஒரு பாயிண்டா கண்டிப்பா அவங்க திங்க் பண்ணுவாங்க. அது இல்லாம இன்னொன்னு, தர்மருக்கு கொடுத்த உடனே அவங்க வந்து தனி ஃபேக்ஷனா போனதுனால அதுவும் ஒரு லாஸ்ன்னு பாக்குறாங்க. இன்னொரு விஷயம் வந்து கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வாரி வழங்கிட்டீங்க, ஜி கே வாசனுக்கு நீங்க ராஜ்யசபா கொடுத்தீங்க, அவர் என்ன பண்ணாரு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபியோட போயிட்டாரு. anbumani ramadoss க்கு கொடுத்தீங்க, கொடுத்த உடனே அவங்களும் கூட்டணி விட்டு வெளியேறிட்டாங்க, அவங்களும் என்டிஏல போயிட்டாங்க. இப்படி வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்ததும் கட்சிக்கு எந்த வகையிலையும் பலன் சேர்க்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த முறை கூட்டணி கட்சிக்கு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. இந்த ரெண்டு விஷயம். மூன்றாவது வந்து ஒரு ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை இருந்த வரைக்கும் பெண்கள் நிறைய பேர் வந்து அதிமுக ஆதரவா இருந்தாங்க. அவங்களுடைய மறைவுக்கு அப்புறம் அங்க பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கான தலைமைகள் இல்லை, பெண்களுக்கான முக்கியத்துவம் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் வருது. இன்னொன்னு, இளைஞர்கள் வந்து பெரிய அளவுக்கு இல்லை. நீங்க திமுகல உதயநிதி ஸ்டாலின், இவன் தேமுதிகல கூட விஜய பிரபாகரன் ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்றாங்க. பட் அதிமுகல யார் அப்படி இளைஞர்களை நம்ம எப்படி கவர போறோன்ற ஒரு பெரிய கவலை அந்த தொண்டர்களுக்கு இருக்கு. ஸோ இந்த ஒரு ஃபேக்டரும் இருக்கு. பெண்கள், இளைஞர்கள், அதே நேரத்துல அடிமட்ட தொண்டர்களுக்கான வாய்ப்பு, கூட்டணி கட்சிகளை மட்டுமே வச்சு கொண்டாடுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. ஒருவேளை பிஜேபி கூட கேட்கலாம் இப்ப அண்ணாமலையை வந்து நீங்க rajya sabha mp ஆக்குங்கன்னு. ஆனா அப்படி ஒரு தவறை பண்ணிடாதீங்க. அண்ணாமலை என்னெல்லாம் பேசினாரு, எதனால நம்ம அவரை எதிர்த்தோம், எதனால அவர் வந்து மாநில தலைவர் பதவியில் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாரு, இவ்வளோ நடந்திருக்கு, இதுக்கப்புறம் நீங்க அப்படி எதுவும் கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறதுலயும் இருக்காங்க. ஈவன் பிஜேபியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் சொல்லியிருக்காரு, எங்க கிட்ட இருக்கிற நாலு எம்எல்ஏ தாங்க, அதனால நாங்க டிசைட் பண்ண முடியாது, தலைமை முடிவெடுக்கும், பார்க்கலாம்னு சொல்லி ரொம்ப சட்டிலா அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தேர்ந்தெடுக்கப்பட தேர்ந்தெடுக்க உள்ள அந்த இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர்ல ஒருவர் பெண்ணாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது விந்தியா அப்படின்னு சொல்றாங்க, அது எந்த அளவுக்குன்னு தெரியல. இன்னொருவர் வந்து ஒரு இளைஞராக இருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவராகவோ அல்லது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவராகவோ இருக்கலாம். திருவள்ளூரோட எக்ஸ் எம்பி வேணுகோபால்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவங்க இருந்த டைம்ல நாடாளுமன்ற குழு தலைவரா இருந்தார். அதிமுக இங்க முப்பத்தி ஒன்பது இடங்கள்லையும் ஜெயித்த போது அதற்கான குழுவின் தலைவரா இருந்தவர். அந்த மாதிரி தலித் லீடர்ஸ்க்கான முக்கியத்துவமும் பெரிய அளவுக்கு இப்ப அதிமுக இல்லைங்கிற குரல்கள் இருக்கிறதுனால ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற இந்த டாக்ஸ் எல்லாம் இருக்கு. இறுதியா யார் ரெண்டு பேருக்கு அது போக போகுது அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இன்ட்ரெஸ்டிங் டேஸ் ஹெட் அப்படின்னு சொல்லலாம்.